Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் தட்டு கொழுக்கட்டை. நாகர்கோயிலில் பச்சை மாவு வச்சு இலை கொழுக்கட்டை பண்ணுவாங்க. இந்த கொழுக்கட்டையோட ஸ்பெஷலே ரொம்ப சாஃப்டாக ஆங்காங்கே ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தட்டு கொழுக்கட்டையாக செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கடைகள்லையும் வாங்க கிடைக்காது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுந்ததுக்கப்புறமா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ரேஷனில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிக அளவில் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கிளாத்தில் உலர விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குவான்டிட்டி செய்யும்போது 10-15 நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியை வடிய வச்சாலே போதும். மிக்சி ஜாருக்கு மாற்றி 1 அல்லது 2 பேஜாக சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி மொத்தமாகவே சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். 1லேருந்து 1.5 இன்ச் அளவு சுக்கு, 7-8 ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சுக்கு அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா பொடிஞ்சு வராது. லேசாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஈரமான அரிசியாக இருக்கிறதால கெட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கலந்து விட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜல்லடையில் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய ஜல்லடை அல்லது மீடியம் சைஸ் ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் ஜல்லடையில் எடுத்திருக்கேன். பொதுவாக பச்சை மாவு நல்லா பவுடர் பண்ணிட்டா அப்படியே கூட சேர்ப்பாங்க. லேசாக ஜலிச்சு எடுத்துக்கிறது நல்லது. நம்ம சுக்கு ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கோம், அதில் உள்ள கப்பியும் இருக்கும். அதனால் ஜலிச்சே எடுத்துக்கோங்க. கடைசியாக இருக்கக்கூடிய தேவையில்லை அப்புறப்படுத்திடலாம். இந்த மாதிரி 3 ஜல்லடை கொடுத்துருப்பாங்க. பெருசாக இருக்கிறது ரொம்ப பெரிய துவாரமாக இருக்கிறதால நான் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இது ரொம்ப சின்ன துவாரம் உள்ளது. இடியாப்பம் முறுக்குக்கெல்லாம் ஜலிச்சு எடுக்கும்போது இதில் ஜலிச்சு எடுத்துப்பாங்க. புட்டுக்கு ஜலிச்சு எடுக்கும்போதும் இந்த மீடியம் சைஸ் பயன்படுத்திக்கலாம். 2 கப் பச்சரிசி எடுத்திருந்தோம். 2 கப் பச்சரிசிக்கு 2 கப் அளவு மண்டை வெல்லம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. 2 கப் துருவன தேங்காய் மாவில் சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி எல்லாமே மெஷர்மெண்ட் கப்பில் தான் அளந்தெடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு எல்லாமே அளந்தெடுத்துக்கோங்க. 2 கப் அளவு பச்சரிசி, 2 கப் அளவு மண்டை வெல்லம், 2 கப் அளவு துருண தேங்காய். மண்டை வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்தெடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. பச்சை மாவு பயன்படுத்தியிருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், அதில் உள்ள ஈரமே போதுமானதாக இருக்கும். கல்மண் தூசு இல்லாத மண்டை வெல்லம் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. கல்மண் தூசுக்காக பாகு காய்ச்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சரி வராது. பச்சை மாவாக இருக்கிறதால சொத சொதன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக மண்டை வெல்லம் சேர்த்து மாவு ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் கலந்து எடுக்கணும். பச்சை மாவு வேக வைக்காமல் உருண்டை பிடிச்சி அப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நாகர்கோயிலில் சடங்கு வீடுகளில் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க வீட்டில் கருப்பட்டி அல்லது மண்டை வெல்லம் சேர்த்து உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருப்பாங்க. சடங்குக்கு வாரவங்களுக்கு ஒவ்வொரு உருண்டை கொடுத்துடுவாங்க. இது நாகர்கோயில் சைடில் பாரம்பரியமான வழக்கம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.
உருண்டை பிடிக்கிறதா இருந்தால் இதான் உருண்டை பிடிக்கிற பதம். நாட்டு சர்க்கரை பவுடர் வாங்க கிடைக்கும், அதை கூட பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செதுக்கி சேர்க்கும் போது தான் வெந்து வரும்போது ஆங்காங்கே ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 கப் மண்டை வெல்லத்தில் இவ்வளோ வெல்லம் மீதி வந்திருக்கு. இட்லி குட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க, அல்லது ஒரு பிளேட்டில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். கீழே ஒரு வாழை இலை, அதுக்கு மேலே மாவு வச்சிடலாம். எல்லா மாவும் வச்சதுக்கப்புறமா மேலே ஒரு இலையால் மூடிருங்க. இந்த மாதிரி இலை வச்சு வேக வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். தண்ணி விழுந்து கொழுக்கட்டை பாழாகாமல் இருக்கும். சாதாரண கொழுக்கட்டை வேகிறத விட பச்சை மாவு கொழுக்கட்டை வேகிறதுக்கு நேரம் ஆகும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வேக வைக்கும்போது முதல்ல ஒரு இட்லி தட்டு, அதுக்கப்புறமா கொழுக்கட்டை வைக்க வேண்டிய தட்டை வச்சிங்கன்னா தண்ணி பட்டு கொழுக்கட்டை பாழாகாமல் இருக்கும். தண்ணியும் அதிகமாக வைக்கலாம். மூடி வச்சு முதல்ல ஒரு 10 நிமிஷம் அதிகமான தீயில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பச்சை மாவு கொழுக்கட்டை வேகிறதுக்கு 25லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். இடையில ஒருக்கா திறந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கத்தியால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன வேக வேண்டியிருக்கு, மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மேலே திரும்ப ஒரு இலை வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் ஈரத்தை தொட்டுட்டு மாவை லேசாக கையால் அழுத்தி பார்த்தீங்கன்னா அமுங்காமல் இருக்கணும். அப்போது கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். 30 நிமிஷம் போல் ஆயிருக்கு. செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளியராக வருது. திரும்ப இலையை அப்படியே மூடி வச்சுக்கோங்க. 10-15 நிமிஷம் கழித்து திறந்து எடுத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும், நல்லா செட் ஆகி இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். தீ ஆஃப் பண்ணி 15லேருந்து 20 நிமிஷம் போல் மூடி வச்சதுக்கப்புறமா எடுத்திருக்கேன். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம மண்டை வெல்லம் சீவி சேர்த்துருந்ததால் அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பீஸெல்லாம் உருகி நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கட் பண்ணி பார்த்துடலாம். இதே மாவை இலையில வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அல்லது ஒவ்வொரு இட்லி குழிலையும் இலை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு வச்சு மூடி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆங்காங்கே மண்டை வெல்லம் பீஸ் உருகி நல்லா ஜூஸியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை வீடியோ இருக்குது. இது போல் கொழுக்கட்டை வீடியோ பார்க்கணுன்னா Bella's home cooking appam kozhukattai recipe playlist பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.